தம்பி முழக்கம் வாங்க, வாங்க, முன்னால வாங்க. முழக்கம் போட்டா அங்க வந்து உறுதிமொழி எடுத்துக்கிறேங்க. அகவணக்கம் போட்டு இல்ல அவரு போடுறாரு. அகவணக்கம் போடும்போது சொல்லி யார் போடுறான்னு சொல்லி.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
எல்லை காத்த மாவீரன்,
எல்லை காத்த மாவீரன்.
வீரப்பனாருக்கு வீர வணக்கம்,
வீரப்பனாருக்கு வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நாம் தமிழர் வீர வணக்கம்,
நாம் தமிழரின் வீர வணக்கம்.
இலக்கு ஒன்றுதான், இலக்கு ஒன்றுதான்,
இலக்கு ஒன்றுதான், இலக்கு ஒன்றுதான். இலக்கின் விடுதலை, இலக்கின் விடுதலை.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்,
வீர வணக்கம் செய்கின்றோம்.
நாம் தமிழர் செய்கின்றோம்,
நாம் தமிழர் செய்கின்றோம்.
எல்லை காத்த மாவீரன்,
எல்லை காத்த மாவீரன்,
எல்லை காத்த மாவீரன்,
எல்லை காத்த மாவீரன்.
வீரப்பனாருக்கு வீர வணக்கம்,
வீரப்பனாருக்கு வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நாம் தமிழர் வீர வணக்கம்,
நாம் தமிழரின் வீர வணக்கம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்,
வீர வணக்கம் செய்கின்றோம்.
மேல தூக்கிடு, மேல தூக்கிடு.
வீரப்பனாருக்கு வீர வணக்கம்,
வீரப்பனாருக்கு வீர வணக்கம்.
தம்பி கொஞ்சம் ஒரு நிமிஷம் நில்லு.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீரப்பனாருக்கு வீர வணக்கம்,
வீரப்பனாருக்கு வீர வணக்கம்.
இலக்கு ஒன்றுதான், இலக்கு ஒன்றுதான்,
இலக்கு ஒன்றுதான், இலக்கு ஒன்றுதான்.
இனத்தின் விடுதலை, இனத்தின் விடுதலை,
இனத்தின் விடுதலை, இனத்தின் விடுதலை.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நாம் தமிழரின் வீர வணக்கம்,
நாம் தமிழரின் வீர வணக்கம்.
இலக்கு ஒன்றுதான், இலக்கு ஒன்றுதான்,
இலக்கு ஒன்றுதான், இலக்கு ஒன்றுதான்.
இனத்தின் விடுதலை, இனத்தின் விடுதலை,
இனத்தின் விடுதலை, இனத்தின் விடுதலை. வீர வணக்கம் செய்கின்றோம், நாம் தமிழர் செய்கின்றோம். எல்லை காத்த மாவீரன், எல்லை காத்த மாவீரன். வீரப்பனாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம்.
இதை செய்வோம்.
மண் காக்க, மொழி காக்க, மானம் காக்க போராடி இன்னும் போராடிகளுக்கும் பொதுமக்களுக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம். நாம் தமிழன் வீர வணக்கம். வீரப்பனாருக்கு வீர வணக்கம். வீரப்பனாருக்கு வீர வணக்கம். நாம் தமிழன் வீர வணக்கம். உறுதிமொழி. மொழியாகி எங்கள் மூச்சாகி நாளை முடிசூடும் தமிழ் மீது உறுதி. வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீது உறுதி. விழிமூடி துயில்கின்ற வீர வேங்கிகள் மீது உறுதி. இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழோம். இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழோம். உறுதி, உறுதி, உறுதி. வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை. கட்டி எழுப்புவோம் தமிழர் தேசத்தை. ஒன்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர். தமிழாக இணைந்து நாம் தமிழராக நிமிர்வோம். நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
வீர வணக்கம், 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 வீர வணக்கம். எல்லை காத்த வீரர், எல்லை காத்த வீரர், எங்கள் ஐயா வீரப்பனாருக்கு நாம் தமிழின் வீர வணக்கம். பிரபாகரின் தமிழின் வீர வணக்கம். வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். எல்லை காத்த வீரர், எல்லை காத்த வீரர், எங்கள் குல சாமியே, எங்கள் குல சாமியே, வீரப்பனாருக்கு வீர வணக்கம். பிரபாகரின் வீர வணக்கம். வீர வணக்கம். வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
அண்ணா கொஞ்சம் இப்படி அண்ணா. உதிரி பூக்கள் அந்த பூ போடுறேன். மதன் பாபு, மதன் பாபு யாருங்க?
கொஞ்சம்
எல்லாரும் போடுங்க. வாங்க வாங்க. சிறப்பு கட்டி.
அனுமதிக்காமல் அனுமதி பல முறை நான் டிஎஸ்பி ஆபீஸ்க்கு நடந்து கூட எனக்கு அனுமதி கிடைக்காமல் பிறகு நான் ஹைகோர்ட் சென்று நான் ஹைகோர்ட் உத்தரவிட்டேன். நான் மார்க் பண்ணி கொடுத்த 15 இடங்கள் நான் மார்க் பண்ணி.
எல்லாம் போட்டு விடுங்க.
அந்த மார்க் பண்ணி பேனர் வச்சுக்கலாம் என்று அவங்க ஆர்டர் போட்டு அன்னதானம் ஆனா அந்த 15 இடத்துல நான் வந்து பேனர் வைத்ததை நேற்று பகல் வைத்த பேனரை இரவோடு இரவு
அங்க நிக்கிற அப்படி பாருங்க. ஆ, போடுங்கம்மா, போடுங்க. எடுப்பா எடுப்பா, அம்மா போடு. ஆ,
சார் அப்படியே இங்க பாருங்க சார்.
வெங்கடேஷ் அண்ணாங்க, அண்ணா வாங்க, இப்படி வாங்க.
பேனர் எடுத்து தாறுமாறா
கொஞ்சம் இருக்கட்டும், போதும். நல்ல சிறப்பான மாலை. தமிழர்களுக்கு தனி.